வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட்டு ஓப்பனிங்கில் நூறு பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆச்சு. இப்போ நான் பேசுகிறச்ச நாற்பது பாயிண்ட் டவுனில் இருக்குது. பட் பேங்க் நிஃப்டி முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட் டவுன். அதனால் எப்போ வேணால் மார்க்கெட்டு விழலாம். நேற்றும் இதே தான் உங்கள்கிட்ட சொன்னேன். எண்ட் ஆஃப் டே எண்பது பாயிண்ட் விழுந்துருச்சு. மார்க்கெட்டு முப்பது பாயிண்ட்டு தான் அப்புன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஃபார்மா அண்ட் ஐடியை வச்சு தூக்கி வச்சுருக்காங்க. மெயினாக மற்ற எல்லா மார்க்கெட்டும் bleeding, banks are bleeding because of IndusInd Bank. IndusInd பேங்க்னால banking sector அடி வாங்கிட்டு இருக்கு. IndusInd பேங்க்கில் என்ன ப்ராப்ளம்ங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட், நேற்று அமெரிக்காவில் பயங்கர அடி, டமால் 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 டமால்னு அடி. நாஸ்டாக் நாலு பர்சன்ட் கீழே விழுந்தது, எஸ்என்பி ரெண்டரை பர்சன்ட் கீழே விழுந்தது, அண்ட் டவ் ஜோன்ஸே one point two six percent correct ஆச்சு. அமெரிக்கா ரிசெஷனுக்கு போகும்னு மார்க்கெட் நினைக்கிறாங்க. ஒரே நாளில் சிங்கிள் ஹையஸ்ட் ஃபால் ருப்பி எயிட்டி சிக்ஸில் பிடிச்சி வச்சதை அப்படியே அவுத்து விட்டாங்க. டப்புன்னு எயிட்டி செவன் தேர்ட்டி த்ரீ ஆயிடுச்சு. அதாவது இந்தியாவில் வந்து கவர்மெண்ட் வந்து நான் டெலிவரபிள் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் துபாயில் டாலர் விற்கிறாங்க. அந்த லாஸு ஒரு ஃபிகர் வெளில வந்தது. அந்த ஃபிகர் இருக்குமோ அப்படின்னு ருப்பியை அடிச்சிட்டாங்க. ரெகுலராக வந்து டாலரை விற்றுட்டே இருக்காங்க ரிசர்வ் பேங்க். விற்று இந்த ருப்பியை காப்பாற்றுறாங்க. ஏன்னா எதுக்குங்கிறத அரவிந்த் சுப்பிரமணியம் எழுதியிருக்கிறார். இன்னைக்கு டெஸ்லாவோட ஸ்டாக் வந்து எட்நூறு பில்லியன் டாலருக்கு மேலே விழுந்துருச்சு. ஒன் ட்ரில்லியன் டாலர் மார்க்கெட் கேப்பையே அடித்து வாங்கும். மஸ்கே என்ன சொல்லிட்டாருன்னா, என்னால் வந்து பிஸ்னஸையும் டோஜியும் பார்க்க முடியலன்னு. எக்ஸு நேற்று பல வாட்டி கீழே விழுந்து திரும்பி லோடாகாமல் அப்புறம் லோடாச்சு. ஸோ எக்ஸ்லேயும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. டெஸ்லா சேல்ஸ் அப்படியே இறங்கி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. யூரோப்பில் சேல்ஸே இல்லை. அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா டெஸ்லாவுக்கு பயங்கர நெகட்டிவ். ஸோ அவரோட பொலிட்டிக்கல் இன்வால்வ்மெண்ட்டை ஒரு பிஸ்னஸை அடி ரொம்ப பேடாக அஃபெக்ட் பண்ணுது. என்ன ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, ரிசெஷன் வந்தால் வரட்டும், ஒரு வலி வந்தால் தான் மக்களுக்கு புரியும், அதனால் வால் ஸ்ட்ரீட்டு கீழே போனால் எனக்கு கவலை கிடையாதுன்ட்டாரு. பொத்துன்னு விழுந்துருச்சு. ஃபார் அ சேஞ்ச் பிட்காயினும் கீழே விழுந்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் இருந்தது, எழுபத்தி ஏழு எழுபத்தேழாயிரம் வரைக்கும் வந்துருச்சு. எத்தீரம் ஆறு பர்சன்ட் விழுந்திருக்கு. நான் தான் எத்தீரம் அழகாக நேற்று நியூயார்க் டைம்ஸ் ஆர்டிக்கல்லையே உங்கள்கிட்ட சொன்னேன். அதனால தான் சொல்கிறேன், இது கலெக்டபிள், இது கிட்ட போய் மாட்டிக்காதீங்கன்னு உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். இது நம்பர் ஒன் நம்பர் டூக்கே இந்த கதினா, ஊர் பேர் தெரியாதது நிறைய வச்சிருக்கிறதுல உங்கள் கதி என்ன ஆகுங்கிறத உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன். அடுத்தது IndusInd பேங்கோட கதி. IndusInd பேங்க்கில் என்ன ப்ராப்ளம்? ஒன்று, சுமித் கத்பாலியாவுக்கு இவங்களை பிடிக்க ரிசர்வ் பேங்க்குக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகல. அதை அவர் சுமந்தே சொல்லிட்டார். ஸோ சுமந்த் பதிலாக வேறு ஆளை கொண்டு வரதை தவிர IndusInd பேங்க்குக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அதுதான். இவரை மாற்றிட்டு வேறு பேங்கர் கொண்டு போகணும். அதனால் சுமித் கத்பாலியா என்ன பண்ணாலும் அவங்க ஒத்துக்க போகிறதில்ல. அவரை வெளில தள்ளணும் அப்படிங்கிறதுல ரிசர்வ் பேங்க் கிளியராக இருக்காங்க. ப்ரொமோட்டர் இத்தனை நாள் ட்ரை பண்ணியாச்சு. ப்ரொமோட்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அசோக் லேலண்டோட ஓனர் இந்துஜாஸ். டெரிவேட்டிவ்ஸில் ஆயிரத்தி ஐநூறு கோடி நஷ்டங்கிறாங்க. எக்ஸ்சேஞ்ச் ஃபைலிங்கை கரெக்டாக படித்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஹெட்ஜ் பண்ணதில் லாஸு, அக்கௌண்ட் பண்ண விதம் தப்பு, வேறு மாதிரி அக்கௌண்ட் பண்ணியிருக்கணும், ஆயிரத்தி ஐநூறு கோடி லாஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இண்டிபெண்ட்டாக வேறு ஆளை போட்டிருக்கேன்னு சொல்கிறாரு. நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடி லாஸுன்னா கூட புக் வேல்யூ எட்நூற்றி சொச்ச ரூபா கிட்ட வரும். அதுலேருந்து முந்நூறு ஆயிரம் கோடி போனால் கூட எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கீழே போகும். எழுநூற்றி ஐம்பது ரூபா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரைட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கூட அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நெட்வொர்த் இருக்கும். But banking by nature leverage business. அதனால் இது மாதிரி ஷோ அப்படின்னு காட்டுறச்ச ப்ரொமோட்டர் காசு கொண்டு வரணும். இருபத்தி ஆறு பர்சன்ட் இருக்குது அவங்கள்ட்ட, அவங்களால ஷோனா இரநூறு கோடி காட்ட முடியும். இப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரேஸ் பண்ணணும்னா அவங்க வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபா நானூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணணும். நானூறு கோடி அவங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியும். அவங்க நானூறு கோடி ரேஸ் பண்ணாங்கன்னா மற்றவங்கெல்லாம் காசு போட்டாங்கன்னா இந்த ஈக்விட்டி திரும்பி வரும். இப்போவே போடணும்னு அவசியம் கிடையாது. பேங்க்கில் இன்னும் ப்ரெஷர் பில்டப் ஆச்சுன்னா காசை கொண்டு வரணும். அது காசு கொண்டு வருவாங்களான்னா இது முன்னாடி ஒரு வாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இது மாதிரி நடந்தது. அப்போ அவங்க காசை இறக்கினாங்க. இந்த வாட்டி காசை மட்டும் இறக்கினா போகாது, சுமித் கத்பாலியாவையும் காலி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த வாட்டி இவர் பேரையே சொன்னீங்கன்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணும். இந்துஜாஸ் வேற ஆளை பிடிக்கிறத தவிர வேற வழி கிடையாது. உள்ளே பிடிக்கிறதுக்கு வெளில போகணும். நீங்கள் கன்சிடர் பண்ணலாமா? கன்சிடர் பண்ணலாம், ப்ரொவைடட் இந்த ரிஸ்க் தான். இன்னும் எவ்வளோ தூரம் இறங்கும்னு தெரியாது. ரெண்டாவது, சுமந்தை தூக்கிட்டு வேற யாரை கொண்டு வருவாங்க, அவர் பேங்கை எப்படி நடத்துவார்? இது மூணு ரிஸ்க் இருக்குது. நாலாவது ரிஸ்க்கு, ப்ரொமோட்டர் இரநூத்தம்பது கோடி போடாமல் விட்டுடலாம். ஸோ இந்த நாலு ரிஸ்கில் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் it is worth it. என் பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட்டர் போடுவாங்க. ரெண்டு மூணு வாட்டி எம்டியை மாற்றிருக்காங்க. அதனால் எம்டியும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. இந்த லாஸை ரைட் ஆஃப் பண்ணிட்டு திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிப்பாங்க. இதில் அப் அண்ட் டவுன், இதுக்கும் ஆல்ரெடி ஒரு வாட்டி அப் அண்ட் டவுன் இருந்தது. இது இன்னொரு எஸ் பேங்க்கா அப்படின்னு என்ன ஒருத்தர் கேட்டார். எஸ் பேங்க்கில் வந்து அவர் கொடுத்த கார்ப்பரேட் லோன் எல்லாமே ஃப்ராடு. இதில் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the loan முப்பத்தி நாலு பர்சன்ட் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸும் ட்ரக் ஃபைனான்ஸும் இருக்குது. ட்ரக் ஃபைனான்ஸ் எதுக்குனால இருக்குன்னா அசோக் லேலண்ட் வண்டியை அவங்க ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க. ரிசர்வ் பேங்க் அதை குறைன்னு சொன்னோன்னே ஸ்டெடியாக குறைச்சிட்டு வராங்க. இன்னும் இருபத்தஞ்சி பர்சன்ட் இருக்குது. அந்த ட்ரக் ஃபைனான்ஸுக்கு ஹிந்துஜா லேலண்ட் ஃபைனான்ஸுன்னு தனி கம்பெனியே போட்டாங்க. ஸோ அதனால் புதுசாக ஒரு எம்டியை இவங்க கொண்டு வராங்களா இல்லை ரிசர்வ் பேங்க்கே தள்ளுதா அப்படிங்கிறது இந்த வருஷம் ஃபுல்லாக ப்ளே அவுட் ஆகும். இந்த வருஷத்துக்குள்ளே அவங்க விழ விழ ஒரு அளவுக்கு மேலே ஷேர் ப்ரைஸ் கீழே விழுந்ததுன்னா தென் ப்ரொமோட்டர் காசு போடுற அளவுக்கு வந்தால் தான் இது நிற்கும். ப்ரொமோட்டரால் காசு போட முடியுமானா முடியும். இது எதை அஃபெக்ட் பண்ணுன்னு நினைக்கிறீங்கன்னா, ரிலையன்ஸ் கேபிட்டலை வாங்கிறதுக்கு இவங்க கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ரெஷர் இந்த சைடில் ரொம்ப பில்டப் ஆச்சுன்னா அந்த சைடில் ரிலையன்ஸ் கேபிட்டலை வாங்குவாங்களாங்கிறது நம்மளுக்கு ரொம்ப தெரியாது. பட் நீங்கள் கன்சிடர் பண்ணுறதா இருந்தாலும் டிஃபன் காஃபி ரேஞ்சில் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். பெருசாக போட்டு மாட்டிக்காதீங்க. இதுதான் IndusInd பேங்க்கோட கதை. அடுத்த கதை நம்ம ஜொமாட்டோ கதை. ஜொமாட்டோ ஒரு சிகாகோ இன்வெஸ்டர் சொன்ன மாதிரி ஒரு ரூபா கம்பெனி. பேசிக்லி எந்த பிஸ்னஸும் கிடையாது. பேடிஎம் மாதிரி அவங்க இப்போ வந்து இத்தனை நாள் ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுட் டெலிவரி பிஸ்னஸில் வந்து பயங்கரமாக ப்ரெஷர் ஏறிடுச்சு. அண்ட் ஓரளவுக்கு மேலே நீங்கள் டெலிவரி பிஸ்னஸில் சம்பாதிக்க முடியல. எந்த ஊருக்கெல்லாம் ரோல் அவுட் பண்ண முடியுமோ ரோல் அவுட் பண்ணிட்டீங்க. அதுலேருந்து இன்னும் காசு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்காரன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. உங்களோட க்ளவுட் கிச்சனில் இருக்கிறது ஒரு அளவுக்கு மேலே உங்களால் விற்க முடியல. For the amount of equity நீங்கள் ரைஸ் பண்ணதை இந்த ஏர்னிங்ஸு ஜஸ்டிஃபை பண்ண மாட்டேங்குது. ரெண்டாவது பிளிங்கெட்டு. பிளிங்கெட்டை காலி பண்ணதுக்கு அமேசான் now பற்றி நேற்றே பேசினேன். அடுத்தது டாட்டாவும் இறங்குவான், ஃப்ளிப்கார்ட்டும் இறங்குவான். ஸோ இது ஓவராலாக மார்க்கெட்டில் ஜொமேட்டோ அப்படியே தொங்கின்னு இருக்கும். அதில் பெருசாக இந்த ரேட்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா பெருசாக காஸ்ட்டு வராது. ஏன்னா அமௌண்ட் ஆஃப் கேபிட்டல் இன்வெஸ்டட் ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் ஐபிஓ போடுறச்சே சக்கையை பிழிஞ்சு என்னெல்லாம் எடுக்க முடியுமோ ஈக்விட்டிலேருந்து எடுத்துட்டாங்க. இப்போ இருக்கிறதுங்கிறது வந்து மார்க்கெட்டோட ப்ரைஸ். அதாவது மார்க்கெட் எல்லாத்தையும் மேலே தள்ளுற மாதிரி இதையும் மேலே தள்ளி இருக்குது. கோல்டு வந்து டாலர் ஏறினதுனால two thousand nine hundred and five dollars வரைக்கும் இறங்கி இருக்குது. அந்த சமயத்தில் ரூபாவும் ப்ரெஷரில் வரும். அதனால் டாலரை சப்போர்ட் பண்ணும். இன்றைக்கி ரூபா விழுந்து இருக்கலைன்னா பெரிய ப்ரெஷர் வந்து உங்களுக்கு இருந்திருக்காது. ஏஷியன் பசிபிக் மார்க்கெட்டில் ஹெவி லாஸு. மார்க்கெட்டில் ஜப்பான் வந்து one point seven percent down. நம்ம மார்க்கெட் ஒன்று தான் நின்று இருக்குது. நம்ம மார்க்கெட்லேயே பேங்க் நிஃப்டி அடி, நிஃப்டி மட்டும் மேலே ஏறி இருக்குது. ஐடி அண்ட் ஃபார்மாவை சேர்த்து காரணத்தினால இன்றைக்கி ஃபார்மா ஏற்றத்துக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கிடச்சிது. செக் பாயிண்ட் தெரப்புட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனியை சன்ஃபார்மா வாங்கிட்டாங்க. சன்ஃபார்மா வாங்கின விலை three hundred fifty five million U S dollars. Upfront four point one dollars அவங்களுக்கு ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கேஷாக கொடுப்பாங்க. அதை தவிர ஓவர் the years company ஒழுங்காக ஓடித்துனா எக்ஸ்ட்ரா எழுபது சென்ட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செக் பாயிண்ட் தெரப்பட்டிக்ஸோட மெயின் ஓனர் இன்னொரு கம்பெனி. அவங்க ரெடியாக சைன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நாளைக்கு செக் பாயிண்ட் தெரப்பட்டிக்ஸ் மூலமாக வர ட்ரக் சேல்ஸில் ராயல்ட்டி கூட கொடுக்கறதா ஒத்துட்ருக்காங்க. ஸோ இந்த second quarter of twenty twenty ஃபைவ்ல இந்த டீல் முடியும். பட் இந்த டீலை வந்து அந்த மெயின் ஓனரே வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து சாலிட் டியூமர் கேன்சரை ஹேண்டில் பண்ணுற ட்ரக்ஸு ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது. ஹாஸ்பிட்டல் ஸ்டேஜில் டெவலப்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. ஸோ சன்ஃபார்மாவை பற்றி செய்தி. அடுத்தது பெரிய நியூஸ் வந்து கியூஐபியை பற்றி. குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட்ஸ் அப்படின்னு பேர். அதாவது ஒரு ஸ்டாக்கு வந்து நல்ல விலையில் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஸ்டாக்கை அதே விலைக்கு கொடுத்து பணத்தை ரைஸ் பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கிறது. இந்த குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட்டு மெயினாக வந்து L I C, other life insurance companies, உங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இவங்க தான் போட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் கியூஐபி வந்து டுவெண்ட்டி ஃபோரில் எழுபத்தெட்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒம்பது கோடி. ஸோ கரண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பதாயிரம் கோடிங்கிறது அறுபத்தாறாயிரம் கோடி ஆயிடுச்சு. நியர்லி பதினாறு பர்சன்ட் காணும். லார்ஜஸ்ட் கியூஐபிஸ் என்னென்னா Zomato, Adani, Prestige, Punjab National Bank. Sixteen percent தான் குறைஞ்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தி நாலு கியூஐபியில் average loss per Q I P twenty two percent, loss range two point எயிட்லேருந்து fifty one point five percent வரைக்கும். மூணு கியூஐபி கியூஐபி விலையிலேருந்து நாற்பது பர்சன்ட் இறங்கியிருக்கு. பதினோரு கியூஐபி முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் இறங்கியிருக்கு. பத்து கியூஐபி முப்பது பர்சன்ட் இறங்கியிருக்கு. இருபத்தோரு கியூஐபி இருபது பர்சன்ட் இறங்கியிருக்கு. இதில் country leader Adani Energy Solutions வந்து இருபத்தி மூணு பர்சன்ட் லாஸ், ப்ரெஸ்டீஜ் முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு percent loss, Motherson thirty two point seven percent loss, Adani Enterprises நாலாயிரத்தி இரநூறு கோடி கியூஐபி சைஸு இருபத்தி அஞ்சு பர்சன்ட் காலி. சோனா பிஎல்டபிள்யூ ரெண்டாயிரத்தி நானூறு கோடி, அதுலேயும் இருபத்தஞ்சு பர்சன்ட் காலி. இதில் மேக்ஸிமம் லாஸ் ஆனால் சின்ன சின்ன கம்பெனியில் Jupiter Wagon fifty two percent, G P T Infra Projects forty six percent, H Y C forty percent, Hitech Pipelines thirty eight point six percent, Vishwaraj Sugar Industries thirty six point seven. ஓவராலாக இந்த மார்க்கெட்டு அடிக்க லெவலுக்கு மேலே ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு பெரிய நஷ்டம். இதுதான் இதை காட்டுது. இதனால தான் உங்கள்கிட்ட நான் படித்து படித்து சொன்னேன், ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடாதீங்க, உங்கள் காசை வச்சு மங்காத்தா ஆடுறாங்க, பணம் போயிடுச்சுன்னா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டுருக்கு. வருங்காலத்தில் ரூபாங்கிறது ஹெவி ப்ரெஷரில் இருக்கும். அன்லஸ் கவர்மெண்ட் வந்து இன்னும் டாலர் விற்றா தான் உண்டு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. எங்களுக்கு மூணு ரீஜனல் சேனல்ஸ் இருக்குது. இதில் வந்து பைசா போல்தாயின்னு ஒரு ஹிந்தி சேனல், உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மணி மாத்துலு அப்படின்னு ஒரு தெலுங்கு சேனல், அந்த தெலுங்கு சேனலில் தெலுங்கு தெரிஞ்சவங்க பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கடைசியாக வந்து மணி மாத்துன்னு ஒரு கன்னடா சேனல், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன்.
மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.